வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள் உலர்த்துதல் மற்றும் கட்டிடப் பணிகள், பொதுப்பணிகள், செங்கல் சூளை, உப்பளம் போன்ற பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே தூறல் சாரல் காணப்பட்ட நிலையிலே நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவு டெல்டாவிலே ஒரு சில இடங்களில் பொழிந்திருக்கிறது. மேலவாசலில் இரண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு மன்னார்குடி. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் கூட தூறல் சாரல். உடுமலைப்பேட்டை, முக்கோணம், ஆர்வேலூரில் கூட தூறல், நனைக்கு மழை, லேசான மழை காணப்பட்டது. இப்படி அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை. ஆனால் நேற்றைக்கு இரவு ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது மழை வானிலை. ஆக இன்றைய பொறுத்த வரைக்கும் போகி பண்டிகை அன்றைக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்த்திருந்தோம். இன்றைக்கு தான் அது மதிய மாலையில் இன்றைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். கர்நாடக கரையோரம், அதாவது கேரளா கர்நாடகா இடைப்பட்ட நில மற்றும் கடற்பகுதிகள் வழி மேலே வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. புதிய காற்று சுழற்சி, இடைக்கால காற்று சுழற்சி. ஏற்கனவே இலங்கை நெருங்கிய காற்று சுழற்சி குமரிக்கடலில் அது மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி இலங்கை அடைந்திருக்கிறது. இவையெல்லாம் ஒரு இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு பிணைக்கப்பட்டு காற்று குவிதல் மற்றும் வெப்பமான பகுதிகள் மழைப்பொழிவு இவையெல்லாம் இன்றைக்கு மதியத்திலிருந்து ஏற்பட போகிறது. இன்றைக்கு மதியம் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் எல்லையோர கேரள, கர்நாடகா, ஆந்திர பகுதிக்கும் புதுச்சேரி, காரைக்காலுக்கும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஏற்கனவே நேற்று நேற்று முன்தினம் சற்று மழைக்கிடையே முதிர்ந்த நெல் நெல் தானியங்களை, நனைத்த நெல் தானியங்களை அவசரப்பட்டு தற்பொழுது அறுவடை செய்து உலர்த்துவதற்கு வாய்ப்பில்லாமல் பலர் வைத்திருப்பது அறிய முடிகிறது. நேற்றைக்கு நேற்றைக்கு அறுவடை செய்து கொண்டிருக்கும் பொழுது நனைத்து விட்டது. அந்த நனைத்த நெல் தானியங்களை அறுவடை செய்து உலர்த்த முடியாமல் வைத்திருப்பது அறிய முடிகிறது. ஆகவே உலர்த்துவதற்கு வாய்ப்பு ஒரு பெரிதாக வழங்காது. வெயில் ஒன்று சூடாக இருக்காது. இருந்தாலும் முயற்சி செய்யலாம். ஆனால் வெயில் இருக்கும். வெயில் இல்லைன்னா கூட சற்று புழுக்கம் மந்தமான ஒரு வானிலை இருந்தாலும் திடீர் மழைப்பொழிவுகள் வரும். மதிய மாலையில் திடீர் மழைப்பொழிவுகள் வரும். உலர்த்துவர்கள் மூடி பாதுகாக்க ஆயத்தத்துடன் இருக்க வேண்டும்.
அறுவடையை பொறுத்த வரைக்கும் வேண்டாம். பதினாறாம் தேதி அறுவடை செய்ய முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு நாளைக்கு வேண்டாம். காரணம் என்னவென்றால் அறுவடை செய்து கொண்டிருக்கும் பொழுது நேற்று போல் நனைக்கும் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு எல்லாமே இருக்கும். ஆகவே முயற்சி செய்து உலர்த்த, அதாவது நெற்கதிரில் இருந்தால் கூட அதில் காற்று அப்படியே நெற்கதிரில் பட்டு உலர்ந்து விடும். ஆனால் நம்ம அறுவடை செய்து விட்டால் உலர்த்துவதற்கு அந்த தானியங்களுக்கு இடையில இடைவெளி இல்லாமல் உலர்த்துவதில் கடினம் ஏற்படும். அதனால் பதினாறு, பதினேழு, பதினெட்டு அறுவடைக்கு உகந்த நாள். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பதினாறாம் தேதி குழப்பம் இருக்கும். ஆனால் பதினேழு, பதினெட்டு அறுவடைக்கு உகந்த நாள். பதினெட்டாம் தேதி மாலைக்குள் அறுவடை செய்ய நீங்கள் தயாராகிவிட வேண்டும். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் பதினேழு, பதினெட்டு அறுவடைக்கு உகந்த நாள். பதினெட்டாம் தேதி மாலைக்கு மேல் அடுத்த மழை வந்துடும். பதினெட்டாம் தேதி மதியமே குழப்பம் இருக்கும். பதினேழாம் தேதி ஒரு நல்ல ஒரு இடைவெளி நாளாக இருக்கும். பதினேழாம் தேதி அறுவடை செய்ய தயாராகுங்கள். அடுத்த மழை பத்தொன்பது, பதினெட்டு இரவிலிருந்தே பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று மழை இருக்கிறது. ஆக பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று மழைப்பொழிவு சற்று பரவலாக தமிழ்நாடு வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் போகக்கூடிய நிகழ்வு என்பதனால பரவலாக நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தது இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஆறு வரை இடைவெளி. அந்த இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தாறு வரை கிடைக்கக்கூடிய அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திட வேண்டும். அடுத்த இடைவெளி. அடுத்தது இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, முப்பதில் அடுத்த மழை. அதுவும் வளிமண்டலம் வழியாக கரை கடந்து போகக்கூடியது மேற்கு நோக்கி, அதுவும் நல்ல மழைப்பொழிவு. ஆக மாத இறுதி நல்ல மழைப்பொழிவு. பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று நல்ல மழைப்பொழிவு. இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது நல்ல மழைப்பொழிவு. இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது பதினைந்தாம் தேதி வரைக்கும் பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த மூன்று நாளும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. இன்றைக்கு கர்நாடகா, கேரளா, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இதில் எல்லாருக்குமே இந்த வானிலை அறிக்கை அமைஞ்சிருக்கும். பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் முடியாது இன்றைக்கு. எப்போ உகந்த நாள்? பதினாறாம் தேதி வாய்ப்பு இருக்குது. பதினேழு, பதினெட்டு பூச்சி விரட்டிக்கு உகந்த நாள். பதினெட்டாம் தேதி காலையில் அடித்து பதினெட்டாம் தேதி மதியத்திற்குள் நாலு மணி நேரம் ஆகுமாறு பார்த்துக்கொள்ளணும். பதினெட்டாம் தேதி மழை இருக்குது. அடுத்தது பதினெட்டு மாலை இரவில் ஆக பூச்சி விரட்டி அடித்தல். அடுத்தது பார்த்திங்கன்னா உலர்த்துதலுக்கு வாய்ப்பு குறைவு. உலர்த்துதலுக்கு வாய்ப்பு வெளிச்சம் ஏதாவது கிடைத்தால் கூட, ஆனால் திடீரென்று மழை வரும். மூடி பாதுகாக்க முன் கைவசம் தார்பாலிலெல்லாம் ஆயத்தத்துடன் இருக்கணும். அடுத்தது பதினேழு, பதினெட்டு உலர்த்தலாம். ஆனால் பதினெட்டு மாலையில் மழை வந்துடும். ஓகே. அடுத்தது கட்டிடப்பணிகள், பூச்சி, வெளிப்பூச்சி மற்றும் வண்ணம் தீட்டுதல். இதற்கு இன்றைக்கு வெளிப்பூச்சிக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் வானம் தெளிவாக இருக்கும். திடீரென்று மதியத்தில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வரும். இவற்றை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வெளிப்பூச்சி மற்றும் வெளி, அதாவது வண்ணம் தீட்டுதல், வெளிப்புற வண்ணம் வண்ணம் வண்ணப்பூச்சி இவற்றிற்கெல்லாம் வரக்கூடிய பதினாறாம் தேதி பதினேழு, பதினெட்டு உகந்த நாள். பதினாறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். பதினேழு, பதினெட்டு உகந்த நாள். இது எடுத்துக்கொள்ளணும்.
அதே போல் கட்டிடப்பணி எந்த பணியாக இருந்தாலும் பதினேழு பதினெட்டு மழை இல்லாத நாள், பாக்கி எல்லாமே குழப்பமான நாள். இரவு நேர மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும். நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரத்தில் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. மாலை இரவு நேர மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. அடுத்தது உப்பளப்பணிகள். உப்பளப்பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரியில் மூன்று சுற்று மழை இருக்குது. அதில் மூன்று சுற்று இடைவெளியும் இருக்குது. ஆகவே மழையும் இடைவெளியும் பிப்ரவரிலையும் இருக்குது. மழையும் இடைவெளியும் பிப்ரவரிலையும் இருக்குது. மார்ச்லேயும் மழையும் இடைவெளியும் இருக்குது. ஏப்ரல் மே கனமழை பொழிவு இருக்குது. ஆனால் இடைவெளி நாட்கள் நல்ல வலுத்த ஒரு வெயில் கொடுத்தாலும் மழை நாட்களும் இருக்கிறது பிப்ரவரி மார்ச்சில். ஆனால் ஏப்ரல் மே சராசரி வெயில், ஆனால் சராசரிக்கு கூடுதல் நிகழ்வு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஆகவே கோடையில் மழை இருக்கிறது. கோடையில் ஒரு ஒரு மாதத்திற்கு நான்கு நாள் கனமழை இருக்குது. ஒரு மாதத்துக்கு நாலு நாள் தான். பாக்கி இருபத்தாறு நாள் இடைவெளி இருக்கு இல்லையா? அந்த இருபத்தி ஆறு நாளில் நீங்கள் உப்பு உற்பத்தி செய்யலாம். ஆனால் இருபத்தாறு நாள் உப்பு உற்பத்தியை வந்து மூடி பாதுகாக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஆனால் இந்த நான்கு நாள் மீண்டும் சீர் செய்யப்பட்ட அந்த உப்பு பாத்திகளை மீண்டும் ஒரு அந்த பாதிப்பை ஏற்படுத்தும் மழைப்பொழிவுகள் ஏப்ரல் மேல இருக்குது. ஆகவே ஏப்ரல் மேல ரெண்டு சுற்று மழைப்பொழிவில் சற்று உப்பு பாத்திகள் சேதப்படலாம், தண்ணீர் தேங்கலாம். இதெல்லாம் ஏப்ரல் மேல ரெண்டு சுற்று மழைப்பொழிவு, மாதத்துக்கு நான்கு நாள் மழைப்பொழிவு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அந்த நான்கு நாள் சேதப்படுத்தக்கூடிய அந்த உப்பு பாத்திகளை மீண்டும் சீர் செய்வதற்கு உங்களுக்கு பொருளாதார வசதி இதெல்லாம் பார்த்து கொண்டு தான் நீங்கள் செய்யணும். ஆனால் மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, இடையிடையே மழை குறுக்கிடும் இருக்கிறது. ஆனால் இடையில வெயிலும் இருக்கிறது, உப்பு உற்பத்தி செய்யலாம், இடையில மழை குறுக்கிடும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதுதான் இப்பொழுதைக்கு. ஆக அனைவருக்குமான வானிலை அறிக்கையாக சொல்லிட்டேன். எங் செங்கல் சூளைக்கும் அதே போல தான் வெயிலும் இருக்கும், இடையிடையே மழை குறுக்கீடு இருக்கும். இடைவெளி அறிந்து பணி செய்யணும், வானிலை அறிந்து பணி செய்யணும், எல்லா பணியுமே. ஆகவே இடைவெளி அறிந்து அறுவடை செய்வது போல இடைவெளி அறிந்து நீங்கள் உப்பு உற்பத்தி மற்றும் பல்வேறு உங்களுடைய மழை இல்லாத நேரங்களில் செய்யக்கூடிய பணிகளெல்லாம் செய்யணும். வானிலை அறிந்து எல்லா பணிகளும் செய்து லாபம் அடைய வேண்டும். ஆகவே வானிலை அனைத்திற்கும் தேவையான ஒன்றாக இருக்கிற காரணத்தினால வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.